உயிரோடு கலந்திருக்கும் அமெரிக்க வாழ் தமிழ் பிரணுதுன்னா பேசாம உன் முகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தா போதும் தமிழ்நாட்டில் நான் முதலமைச்சரா கழகத்துடைய தலைவரா ஒரு நிகழ்ச்சியில் கிளம்பிக்கிட்ட எப்படி இருக்குமோ அது மாதிரி சொல்ல மாட்டேன் அதை விட அதிகமான

இதயபூர்வமான நன்றியை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எல்லாம் நான் தெரிவித்துக் நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு தொழில்துறையில முதலீடுகளை இருப்பதற்காக ஐக்கிய அரபு அமீரகம் ஜப்பான் சிங்கப்பூர் ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு சென்று அவர்களைக் பிரேரேக்கு ஒரு லேட்டா அமெரிக்காவிற்கு வந்து இருக்கார் லேட்டா வந்தாலும் வரே ஏர்போர்ட்ல நிக்க சார் இது அப்படியே ஏவிரா லாவர் மேரஸ் நேஸ்ரjboss நட அந்த ஒரு மாங்கல பாவம் சிங்கப்பூர்ல போய் அங்க போய் கொரோனா வர பெரிய கூட்டியோ வந்துச்சு அந்த கூட்டில சிகாகோ ஜெட்டி வெற்றி பெற்று இருக்கக்கூடிய சிக்காகோக்கு வந்து எல்லாம் சந்திப்பதற்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இதே சிக்காகோவுக்கு நம்முடைய தமிழ்நாடு தலைவர் முத்த உடல் கேட்டார் அமெரிக்கா பயணத்துக்கு வந்திருக்காரு நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக ஒப்புதலே தந்த பிறகு அந்த செய்தி எடுத்து படிச்சு எங்கெல்லாம் போயிருக்காரு தலைவர் கலைஞர் எந்த பகுதிக்கு எல்லாம் போயிருக்காரு கவனிச்சு படிச்சேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் எட்டாம் நாள் வாஷிங்டனுக்கு வந்த கலைஞர் அவர்கள் பல்வேறு இடங்களில் பார்வையிட்டிருக்கார்கள் நடைபெற்ற கிழமை அங்கிருந்து அங்க இருக்கக்கூடிய நீருக்க பார்த்து ஒரு கவிதையை எழுதி அங்கிருந்த போராட்டுக்கு சென்னை அனுப்பி வச்சாரு அதையும் நான் மனசுல படிச்சு பார்த்தேன் அத சொல்லிருக்க கவிதை ஆலந்தோ என்ற நகரில் அரியதோ ஒரு இல்ல அழகிய மத்தாப்பு உட்கொண்டு கண்டேன் ஒளி கூடுகின்ற காலத்திற்கு ஒரு லயம் சகாமல் ஆடுகின்ற நீரூற்று ஆட்டக்காரி நாட்டியத்தை நேர்த்தி என்ன சொல்வேன் அப்படின்னு அந்த கவிதை வந்து ஆங்கில மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு அடுத்து இதே சிகாக்கோக்கு வந்திருந்தார் பல்கலைக்கழகத்தோட அரசியல் பெருத்தில கலந்து கொண்டு நியூயார்க் சென்று நியூயார்க் தமிழ் சங்கத்தை தொடங்கி வச்சிருக்கார் அப்போது எப்படி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தகுதியோடு கலைஞர்கள் வந்தாரோ அதே போல இன்னும் நானும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தகுதியோடு வந்திருக்கேன் நம்ம திராவிட மாநில அரசு அமைஞ்ச பிறகு தமிழ்நாடு எப்படியெல்லாம் முன்னேற்றம் நடந்திருக்குன்னு இங்க இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உறவு கிட்ட நிச்சயமா நீங்க கேட்டிருப்பீங்க செய்திகளை படிச்சிருப்பீங்க எப்படி இருக்கு எப்படி இருக்கு கேட்கிறேன் நாட்டுக்கு போனாலும் அந்த நிறுவனங்களுடைய அதிபர்களை சந்திச்சாலும் இந்தியாவில் தமிழ்நாடு என்னென்ன சிறப்புகள் சொல்லுவாங்க தொழில் தொடங்க வார்பை நான் அழைப்பு விடுப்பேன் முதலமைச்சர் முதல் முறை தமிழ்நாடு என்ற பெருவிய அடைஞ்சிருக்கும் எந்த நாட்டுக்கு நான் அரசு முறை பயணமா போனாலும் என்னவெல்லாம் அங்க வாழ்வத நம்ம தமிழர்களை சந்திக்கணும் அங்க இருக்கிற தமிழ் அமைப்பு சந்திக்கணும்னா மனசு இருக்கும் அப்படி நான் பல்வேறு நாடுகளுக்கு சென்று தமிழர்களை சந்திச்சுட்டு தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக புலமை நாடான இந்த அமெரிக்காவோட உங்க மகங்களை பார்க்கும்போது வீண் சொல்றேன் பேசாம அப்படின்னு நினைக்க பார்த்துட்டு பாசோ அன்பமும் எனக்கு கட்டி போகுது இந்த தருணத்தில் நான் குறிப்பிட விரும்பும்போது இராயிரம் ஆண்டுகள் அன்னை தமிழகம் பெற்றெடுத்த தலைமகன் சிங்கனடையும் சிங்காரத்தனடையும் பூங்கு நடனடையும் புரட்சி கவிதையும் தன்னுடைய உரைகளை ஆகின்ற பகவான் தம்பிமார் பட மீது விழிவோக்கி வெற்றிகின்ற பூமான் பூமி பந்தில் தோழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறாலும் அங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிவுலக ஆசாம் முப்பத்த தலைவர் பேரறிஞர் பிரதமரை அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வதாக சொல்றாரு அனைவரும் பிறக்க ஒரு தாய் பயிர் தாங்காது என்ற காரணத்தால் தான் தனித்தனி தாய் இந்த வயிற்றை பிறந்த அன்பு உடன்பிறப்புகள் நாம் சொல்றோம் தனித்தனி தாயுடைய வயிற்றிலே பிறந்திருந்தாலும் நாம் எல்லாருக்கும் இந்த உறவை பாசத்தை ஊட்டிய ஒரு தாய் இருக்கிறார் தமிழ் தாய் உலகவர் ஓவியமே உற்சாக காவியமே ஓடை நடுவதே உடைய உடுத்துகின்றன அன்பு அமுது அடகே உயிரே என்பது இதெல்லாம் தமிழகம் அந்த தமிழ் தாயோட குழந்தைகள் நாம் என்பதுதான் நம்முடைய பெரு அடையாளமாக இருக்கிறது கடந்த வாரம் தனியார் தொலைக்காட்சியூட வலியுறுப்பான சொன்ன பார்த்தார் நம்ம தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்படுற பேர்களை தேடி திட்டத்தின் தமிழ்நாட்டை பார்க்க நம்ம பண்பாட்டை அடையாளம் காண வந்த இளைஞர்கள் பங்கேற்ப சூழ்நிலை காரணமா தொலைதூர தேசங்களுக்கு வந்து தமிழ்நாட்டோட தொடர்பை இழந்து இன்னைக்கு மீண்டும் தாய்மண்ணுக்கு மாசத்த தாய்மண்ணின் பெண்களோடு உணர்ச்சி குறியாச்சு என்ற மியான்மர் நாட்டை சார்ந்த சகோதரி பல ஆண்டுகளாக விட்டு போன உதவ மீண்டும் பெண் நான் அடுத்த பேசுவது என் நெஞ்சிலேயே இருக்கு கண்டுபிடிக்க மாமா வீட்டோடு சொல்லி அவர் பிறந்த உறவுகளை பிரிஞ்சு எங்குகிற அத்தனை ஏழகத்தனங்களோட உறவின் புதுவைப்பா இருந்துச்சு எப்படிப்பட்ட வரலாற்றுக்கும் பண்பாட்டிற்கும் சொந்தக்காரர்கள் நாம் மொழி நாடு பாதி மதம் பாகம் நில எந்த பாகுபாட்டுக்கும் அனுமதிக்கலாம் உலக உயிர்கள் அனைத்துமான பொதுமுறையை தந்த பார்ப்புகள் வந்து வரை அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாம் ஊரை தாண்டிய ஊரும் உலகம் எப்படி இருக்கும்னு ஐயா காலத்திலேயே ஊரே வியாபாரம் கேள்வி என்று சொந்தமாக கருதி கண்டுபிடிப்புகள் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இழுத்திருது மற்றும் நகர நாகரிகத்தோடு மேம்படுத்த சமூகமாக வாழ்ந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம் அதனால்தான் இந்திய துணைக்கண்டத்தோட வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பில இருந்துதான் தொடங்கி திருதல் தொடர்ந்து இப்படிப்பட்ட பெருமைக்கும் திறமைக்கும் ஆக்களுக்கும் அங்குக்கும் சொந்தக்கார தமிழ் நாள் இன்னைக்கு பல நாடுகளில் பல்வேறு உயர் பொறுப்புகள் இருக்கிறோம் அந்த உயர் பொறுப்புகளுக்கு கடைபுடையில் உள்ள ஒடுக்கப்பட்ட சமூக வலைச்சலங்களும் வாழ முடியும் என்பதை சொல்லு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக நிதியும் அதற்காக பாடுவட்ட தலைவர்கள் தான் இதுதான் இந்த பெரியாரும் பேரவைகள் அண்ணாவும் தமிழ்நாட்டின் கலைஞர்கள் அதுக்காகத்தான் நீதி கட்சி ஆட்சி குழு காமராஜர் ஆட்சி நம்ம திராவிட முன்னேற்ற ஆட்சின்னு தொடர்ந்து தமிழ்நாடு கல்விக்கு முக்கியத்துவம் அனுப்பிச்சுக்கோம் தலைவர் கலைஞர் கணினி கவிக்கு தந்த முக்கியத்துவத்தான் ஐடி துறையில தமிழ்நாடு முன்னீர் கலைஞர் உருவாக்க கைகள் பூங்கா மாதிரி அப்ப வேற எந்த மாநிலத்திலையும் கலைஞர் அவங்க அடித்தளத்துல உலகத்தை தமிழ்நாட்டை நோக்கி இருப்போம் தமிழ்நாட்டை உலக உருவாங்கச்சு

ஜூன் தமிழ கொண்டாடுகிறோம் அந்த ஆயத்தின் மூலமா தமிழால் நினைவோம் உலக மேலும் தமிழ் தமிழ் வெல்லும் ஆகிய தலைப்புகள்ல கருத்தரங்கம் நடத்தப்பட்ட வெளிநாடு வாழ தமிழர்களுக்காக கட்டணமில்லா உதவிகளையும் வழங்கப்பட்டிருக்கிறது தமிழர்கள் தங்களோட சொந்த ஊர்களை மேம்படுத்தும் எனது கிராம திட்டம் என்ற திட்டம் செயல்பாட்டு அயலக தமிழருக்கு கணியின் பூங்குடன் இருந்து வழங்கப்படுது அயர்லாண்டு படிக்க சென்று அது இலக்கை நேரில் நேரிடக்கூடியவர்களுக்கு குடும்பத்திற்கு நிதி வழங்கப்படுது உக்கிரே நாட்களுக்கு படிக்கப் போன ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு மாணவர்கள் அவர்களை போர்க்காலத்துல மீட்டு வந்தோம் கம்போடியா தாய்லாந்து மியான்மர்ல இருந்து எண்பத்தி மூணு தமிழர்களை மீட்டு வந்தோம்

வாழ் நம்ம குழந்தைகளை தமிழ்நாட்டில் கிளர்ச்சிட்டு வர கிடைத்துக்காங்க அதனாலதான் நான் எத்தன சொல்லுவேன் இது கட்சியோட அரச இது ஒரு இனத்தோட அரசு காந்திங்கிற வேறு ஒன்று விழுத்துகிற பதமையும் எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துகிற வலிமையும் தமிழுக்கு தாண்டுகிறது வீழ்வது நாம இருக்கும் வாழ்வது தமிழாக இருக்கும் இந்த எண்ணத்தை அழைச்சது திராவிடை உலகத்தில் எந்த இனத்துக்கும் இல்லாத பதவ நம்ம தமிழ் இனத்துக்கு உண்டு தங்களுடைய இன்னும் தீக்கு திண்ணை கொடுத்த தாயமொழியை காத்த தியாக அவர் தியாக மனிதர்கள் கொடுத்த திராவிட முயற்சிகழத்தை சார்ந்தவன் நான் என்ற கர்வம் எனக்கு மொழி பெற்றுக்கும் மொழி வெளிக்குமான வேறுபாட்டையும் இனப்பற்றுக்கும் இளவெளியைக்குமான வேறுபாட்டை அறிந்தவர்கள் தான்

தமிழக தலையிலிருந்து வாழ்வாங்க நான் அழிக்கிற ஒரே ஒரு கோரிக்கை உங்களுக்குள்ள எந்த பிளவுகளும் ஏற்பட அனுமதிக்காதீங்க மக்களா வாழ்ந்த உயர்வுக்கு காரணமான அறிவையும் உழைப்பை மட்டும் நம்பி வாழ்க்கை பயணம் தொடர்ந்துங்க நான் அறிவிப்பை கேட்கலாம் ஆண்டுக்கு ஒரு முறையாக தமிழ்நாட்டுக்கு குழந்தைகளோடு வாங்க வல்லுவர காட்டு நம்ம வரலாற்றுக்கு அடையாளமாக விளங்குகிற கீழடி உள்ளாட்சி சோகலை கொட்டை போன்ற இடங்களுக்கு அழைச்சுட்டு போங்க உங்களால் முடிஞ்ச செயல்களை தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு கடைசிக்கு வர உங்க குழந்தைகள் நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தான் இங்க முதலமைச்சரா இருக்கார்கள் 오늘 이 l 바 i n 라 i và nó hỗ trợ về 고깨 t cái l ô